இன்றைக்கி மறுபடியும் கடலை ஆய கிளம்பியாச்சு. நேற்று ஒரு ரெண்டு மணி வரையும் கடலை ஆஞ்சிட்டு, சரி அதுக்கப்புறம் ஆடு மாடெலாம் மேய்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டேன். ஆள் வந்து அதிகமாக வராதனால இன்னும் கடலை ஆயாமல் தான் கிடக்கு. கொஞ்சம் மட்டும் பிடுங்கியிருக்காங்க, இன்னும் வேறு பிடுங்கிட்டே இருக்காங்க. எனக்கு வேறு கடலை செடியை பார்த்தானே கடலை பிடுங்கணும்னு ஆசையாக போயிடுச்சு. சரி வந்ததுக்கு ஒரு நாலு செடியாவது பிடுங்குவோமே அப்படின்னு போய் பிடுங்கி பார்த்தா நான் பிடுங்குற செடியில் பூரா கடலையே இல்லை, நாலு கடலை தான் இருக்குது. செடி பார்க்குறதுக்கு பெருசாக தான் இருக்குது, ஆனால் கடலை தான் இல்லை. ஒன்று ரெண்டு வச்சது எலி தின்னுட்டு போயிடுச்சு. சந்தைக்கெலாம் போனோம்னா கடலை நிறையா வச்சுருப்பாங்க. கடலை பார்த்தோன்னே கடலை சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கும். இந்த ரெண்டு நாளாக கடலை காட்டிலே தான் இருக்கோம். அவ்வளோ கடலையை பார்த்துக்கிட்டே தான் இருக்கான். கடலை முன்னாடி இருந்துமே திங்க தோண மாட்டேங்குது. நானும் வந்ததுக்கு ஒரு நாலு செடியை மட்டும் பிடுங்கிட்டு கடலை ஆரம்பிச்சாச்சு. காட்டுக்காரங்க மட்டும் தான் உட்காந்துருக்காங்க. அவங்களோட பேசிக்கிட்டே இந்த மரத்தில் நவாப்பழம் இறங்கி சாப்பிட்டோம், நல்லா சாப்பிட்டோம் இந்த வருஷமா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே சொந்த கதை சோக கதைலாம் பேசிக்கிட்டே நாங்களும் கடலை ஆய ஆரம்பிச்சிட்டோம். அதுவும் வெயில் வேறு பயங்கரமாக போட ஆரம்பிச்சிருச்சு. பக்கத்தில் காட்டுக்கார அப்பா வேறு தலையில் முக்காடு போட்டு உட்காந்து கடலாய ஆரம்பிச்சிட்டாரு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக. நானும் மதியானம் வரையும் கடலை ஆஞ்சிட்டு ஆடு மாடு மேய்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டேன்.